இயேசு ஒருவரின் விசுவாசத்தை பார்த்து வியந்து போனார். அது எப்படிப்பட்ட விசுவாசம் என்பதை இந்த நாளில் நாம் தியானிப்போம். மத்தேயு எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் இருந்து பதிமூன்றாம் வசனம் வரை நீங்கள் கவனமாக வாசித்து பார்க்கவும். நூற்றுக்கு அதிபதி ஒருவர் இயேசுவிடம் வந்து தன்னுடைய வேலைக்காரன் திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரிடம் சொன்னான். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை குணமாக்குவேன் என்றார். ஆனால் நூற்றுக்கு அதிபதி இயேசுவிடம், ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்கு பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, நீர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்போது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்றான். மேலும் அவன், நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாய் இருந்தும் எனக்கு கீழ்ப்படிபவர்களும் உண்டு. நான் ஒருவனை போ என்றால் அவன் போகிறான், மற்றொருவனை வா என்றால் வருகிறான், என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்றான். அவன் இப்படி சொன்னதும் இயேசு மிகவும் வியப்புடன், இப்படிப்பட்ட விசுவாசம் உள்ளவரை நான் இஸ்ரவேலுக்குள்ளும் காணவில்லை என்றார். அப்படி நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசம்தான் என்ன என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒருவனை போ என்றால் அவன் போகிறான், மற்றொருவனை வா என்றால் வருகிறான், என் வேலைக்காரனை இதை செய் என்றால் அவன் செய்கிறான். நூற்றுக்கு அதிபதியின் இந்த வார்த்தைகளில் இருந்து அவனுடைய பெரிய விசுவாசத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவரே, மனிதனாகிய எனக்கே கீழ்ப்படுகிற ஜனங்கள் இருக்கின்ற போது நீர் சகலத்தையும் வார்த்தையினாலே படைத்தவர். நீர் ஒரு வார்த்தை சொன்னால் நடக்காதது ஒன்றுமே இல்லை. நீர் அனுப்பும் வார்த்தையே சுகத்தை கொடுக்கும். தேவைப்பட்டால் தேவ தூதர்களே இறங்கி வந்து என் வேலைக்காரனுக்கு மருத்துவம் பார்ப்பார்கள். ஆகையால் நீர் இங்கேயே இருந்து வார்த்தையை மட்டும் சொல்லும் என்று சொன்னான். இப்படி அவனுடைய வார்த்தையை அர்த்தம் கொண்டு அவனுடைய பிரமிக்கும் விசுவாசத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். பிரியமானவர்களே, நம்முடைய விசுவாசம் நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசமாக இருக்கட்டும். அதுவே நம்முடைய இக்கட்டில் ஜெயத்தை கொண்டு வரும், விடுதலையை கொண்டு வரும், அற்புதங்கள் செய்யும், அதிசயங்களை காண செய்யும். நம்முடைய விசுவாசமும் நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசமாகவே இருக்கட்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.